இது Joker's Attempt சேனலின் முயற்சி.
ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி அருகே பொதுமக்கள் எதிர்ப்பை மீறி திறக்கப்பட உள்ள செவன் ஸ்டார் மணமகிழ் மன்றம் பனிரெண்டு மணி நேரம் மது விற்பனையால் பெற்றோர்கள் அச்சம். ஈரோடு வீரப்பன் சத்திரம் சக்தி மெயின் ரோட்டில் சிக்கய்ய நாயக்கர் கல்லூரிக்கு மிக அருகே செவன் ஸ்டார் மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் கிளப் மற்றும் செவன் ஸ்டார் ரெஸ்டாரண்ட் தொடங்கப்பட உள்ளது. சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியானது எழுபது வருட பழமையான ஈரோடு மாவட்டத்தின் தாய் கல்லூரி. ஏழை மாணவ மாணவிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வி வழங்கி அவர்களை கைதூக்கி விடும் வகையில் பெரியாரின் நேரடி மேற்பார்வையில் இக்கல்லூரி தொடங்கப்பட்டது. ஈரோடு மற்றும் அருகில் உள்ள கிராமத்தின் ஏழை எளிய மாணவ மாணவிகளின் பட்டதாரி கனவை நனவாக்கி வருகிறது. சுமார் இரண்டாயிரம் மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். ஆனால் கல்லூரிக்கு மிக அருகில் பன்னிரண்டு மணி நேரம், அதாவது காலை பதினோரு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை கிளப்பின் உறுப்பினர்களுக்கு மது விற்கும் அனுமதியுடன் செவன் ஸ்டார் கிளப் மற்றும் செவன் ஸ்டார் ரெஸ்டாரண்ட் தொடங்கப்பட உள்ளது. இதற்கு அப்பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் கல்லூரியின் மாணவ மாணவியின் பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் பல்வேறு புகார் மனுக்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியருக்கு மற்றும் பல்வேறு உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பியும் எவ்வித நடவடிக்கையும் அரசு சார்பில் எடுக்கப்படவில்லை. மதுபான கிளப் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. அனைத்து பதிவு பெற்ற மணமகள் மன்றத்தின் உறுப்பினர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் சர்வசாதாரணமாக மது விற்கப்பட்டு வருகிறது. அதுபோல்தான் இந்த கிளப்பும் செயல்படும். எனவே மாணவ மாணவிகளுக்கு மது பிரியர்களால் பல்வேறு இடையூறுகள் ஏற்படும். கல்லூரி மாணவர்கள் மது போதைக்கு அடிமையாக வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். தமிழக அரசும் ஈரோடு மாவட்ட கலெக்டரும் கிளப்புக்கு அனுமதி வழங்கியதை மறுபரிசீலனை செய்து இந்த கிளப்பை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். ஏழை எளிய மாணவ மாணவிகளின் நலன் கருதி ஈரோடு மாவட்ட கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா நடவடிக்கை எடுப்பாரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது Joker's Attempt சேனலின் முயற்சி.